இளவரசர் புத்த பிஷுவை தூக்கி கொண்டு முருகய்யன் கொண்டு வந்து நிறுத்திய படகிலே குதித்தார். அவர் குதித்த வேகத்தில் அந்த சிறிய படகு பேயாட்டம் ஆடியது. ஒரு நொடி கவிழ்ந்துவிடும் போலவும் இருந்தது. முருகய்யன் மிக கஷ்டப்பட்டு படகு கவிழாமல் காப்பாற்றினான். முருகையா, இனிமேல் படகை விடு, ஆனைமங்கலம் அரண்மனைக்கு விடு என்று பொன்னியின் செல்வர் உரத்த குரலில் கூவினார். அந்த சமயம் உச்ச நிலையை அடைந்திருந்த புயல் காற்றும் புயலில் பொங்கி வந்த கடலும் போட்ட இரைச்சலினால் அவர் கூறியது முருகையன் காதில் விழவில்லை. ஆயினும் இளவரசரின் முகத்தோற்றத்தில் இருந்து அவருடைய விருப்பத்தை அறிந்து கொண்ட முருகையன் படகை செலுத்த தொடங்கினான். சூடாமணி விகாரத்தில் மூழ்கிக் கொண்டிருந்த மண்டப சிகரங்களின் மீதும் புத்தர் சிலைகளின் மீதும் மோதாமல் படகை செலுத்துவது மிகவும் கடினமாயிருந்தது. முருகையன் பெரும் புயலிலும் சுழிக்காற்றிலும் நடுக்கடலிலும் படகு செலுத்தி பழக்கப்பட்டவன் ஆதலால் வெகு சுலபமாக செலுத்தி கொண்டு போனான். அதை பார்த்து இளவரசர் வியந்தார். அவனுக்கு சற்று உதவி செய்யலாம் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் புத்த பிஷுவை பிடித்திருந்த பிடியை விட்டுவிட தயங்கினார். அதற்கு ஏற்றாற்போல் திடீரென்று பிஷு இளவரசருடைய பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்தார். அந்த சமயம் படகு புத்த பகவானின் சிலையின் அருகே போய்க் கொண்டிருந்தது. இப்போது கடல் வெள்ளம் அந்த சிலையின் கண்கள் வரை ஏறி இருந்தது. இன்னும் சில நிமிடத்தில் சிலையே மூழ்கிவிடும் என்பதில் ஐயமில்லை. இளவரசர் பிஷுவை இறுக்க பிடித்து கொண்டார். பார்ப்பதற்கு மிக மென்மையான தேகமுடையவராக காணப்பட்ட இளவரசரின் கரங்களில் எவ்வளவு வலிமை இருந்தது என்பதை அறிந்து பிஷு வியந்தார் என்பதை அவருடைய முகத்தோற்றம் காட்டியது. புத்தரின் சிலையை தாண்டி படகு போனது. மூழ்கிக் கொண்டிருந்த அந்த சிலையை பிஷு பார்த்து கொண்டே இருந்தார். சிலை விரைவில் மறைந்தது. பிஷுவின் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் பெருகியது. இளவரசே, என்ன காரியம் செய்தீர் என்றார் பிஷு. அவருடைய உதடுகளின் அசைவிலிருந்து என்ன சொல்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட இளவரசர் பிஷுவின் காதின் அருகில் குனிந்து, சுவாமி, அந்த கேள்வியை நான் அல்லவா கேட்க வேண்டும்? என்ன காரியம் செய்ய துணிந்தீர்கள் என்று கேட்டார். இளவரசே, இந்த விகாரம் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இங்கே இருந்து வருகிறது. மகானாகிய தர்மபாத முனிவரின் காலத்தில் கூட இருந்தது. வீர சைவர்களான பல்லவ சக்கரவர்த்திகள் இதை அழிக்காமல் விட்டு வைத்தார்கள். அப்படிப்பட்ட பழமையான விகாரம் என் காலத்தில் என் கண் முன்னால் மூழ்கிவிட்டது. செங்கல் திருப்பணியிலான இந்த விகாரம் இந்த கடல் வெள்ளத்துக்கு தப்ப முடியாது. வெள்ளம் வடிந்த பிறகு சில குட்டி சுவர்களே மிச்சம் இருக்கும். விகாரம் போன பிறகு நான் மட்டும் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் என்றார் பிஷு. சுவாமி, விகாரம் இடிந்து அழிந்தால் மறுபடியும் திருப்பணி செய்து கட்டிக்கொள்ளலாம். புத்த பகவானுடைய சித்தம் இருந்தால் நானே திரும்பவும் கட்டி கொடுப்பேன். தாங்கள் போய்விட்டால் என்னால் தங்களை திருப்பி கொண்டு வர முடியாதே என்றார் இளவரசர் அருள்மொழிவர்மர். கடலும் புயலும் சேர்ந்து போட்ட இரைச்சலினால் அவர்களால் மேலும் தொடர்ந்து விவாதம் செய்ய முடியவில்லை.
மற்றும் சுற்றுப்புறங்களில் நாலா புறத்திலும் அவர்கள் கண்ட கொடூரமான காட்சிகள் அவர்களை பேச முடியாதபடி செய்துவிட்டன. முறிந்த பாய்மரங்களுடனே பெரிய பெரிய நாவாய்களும் சின்னஞ்சிறு மீன் பிடிக்கும் படகுகளும் கடல் பக்கத்தில் இருந்து கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தன. அவற்றில் பல கரை தட்டியும் கட்டிடங்களின் மேல் மோதியும் பேயாட்டம் ஆடிய மரங்களின் மீது இடித்து கொண்டும் சுக்கு நூறாக நொறுங்கி விழுந்தன. பெருங்காற்றில் வீடுகளின் கூரைகள் அப்படியே பறந்து சென்று வெள்ளத்தில் விழுந்தன. வேறு சில கூரைகள் மிதந்து கொண்டும் இருந்தன. அவற்றில் சிலவற்றில் மனிதர்கள் மிகுந்த சிரமத்துடன் தொத்திக் கொண்டிருந்தார்கள். ஓவென்று அவர்கள் ஓலமிட்டும் கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய மரங்கள் காற்றில் முறிந்து விழுந்தன. முறிந்த மரங்களில் சில மிதந்து மிதந்து சென்றன. மிதந்த மரங்களை பிடித்து கொண்டு சில மனிதர்கள் உயிர் தப்ப முயன்றார்கள். ஆடு மாடுகள் வெள்ளத்தில் அலறிக்கொண்டு மிதந்து சென்றன. இத்தகைய கொடூரமான காட்சிகளை பார்த்து பார்த்து இளவரசரும் பிஷுவும் மனம் கசிந்தார்கள். இந்த நிலைமையில் தங்களால் ஒன்றும் உதவி செய்ய முடியவில்லையே என்ற எண்ணம் அவர்களுடைய வேதனையை அதிகப்படுத்தியது. முருகய்யன் அப்பால் இப்பால் பார்க்காமல் படகை சர்வ ஜாக்கிரதையாக செலுத்திக் கொண்டு சென்றான். சூடாமணி விகாரம் நாகைப்பட்டினத்தில் கடற்கரை ஓரமாக இருந்தது. அங்கிருந்து கால்வாய் சிறிது தூரம் வரையில் தெற்கு திசையை நோக்கி சென்றது. பிறகு தென்மேற்காக அரைக்காதம் வரையில் சென்று அங்கிருந்து மீண்டும் திரும்பி தென் திசையில் நேராக சென்றது. இந்த இரண்டாவது திருப்பத்தின் முனையிலே தான் ஆனைமங்கலம் அரண்மனை இருந்தது. வழிநடுவில் இருந்த நந்தி மண்டபத்தின் அருகில் படகு வந்த போது நந்தி முழுவதும் மூழ்கியிருந்தது மட்டுமல்லாமல் மேல் மண்டபத்தின் விளிம்பை தொட்டுக்கொண்டு வெள்ளம் சென்றது. மண்டபத்துக்கு அப்பால் நாலா புறமும் பரவியிருந்த தென்னந்தோப்புகளில் முக்கால்வாசி மரங்கள் காற்றினால் முறிந்து விழுந்துவிட்டன. நந்தி மண்டபத்தின் உச்சியில் தாயை பிரிந்த கன்றுக்குட்டி ஒன்று எப்படியோ வந்து தொத்திக் கொண்டிருந்தது. அது நாலாபுறமும் பார்த்து பார்த்து மிரண்டு விழித்தது. உடம்பை அடிக்கடி சிலிர்த்து கொண்டது. அதன் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அந்த கன்று அம்மா என்று எழுப்பிய தீன குரல் படகில் சென்று கொண்டிருந்தவர்களின் காதில் லேசாக விழுந்தது. ஐயோ பாவம், தாயை பிரிந்த இந்த கன்றின் கதி இனி என்ன ஆகுமோ என்று இளவரசர் எண்ணிய அதே சமயத்தில் ஒரு பெரிய தென்னை மரம் திடீரென்று முறிந்து மண்டபத்தின் பின்புறத்தில் விழுந்தது. சிறிது முன்பக்கமாக விழுந்திருந்தால் கன்றுக்குட்டியின் மேலேயே அது விழுந்திருக்கும். மரம் விழுந்த வேகத்தினால் தண்ணீரில் பெரிய அலை கிளம்பி மண்டபத்தின் மேலே தாவி வந்தது. முன்னமே நடுங்கிக் கொண்டிருந்த கன்றுக்குட்டி அந்த அலையை சமாளிக்க முடியாமல் தடுமாறி விழுந்தது. மண்டபத்தின் உச்சியிலிருந்து அலையினால் அது வெள்ளத்தில் உந்தி தள்ளப்பட்டு தத்தளித்தது. இளவரசர் இதுவரையில் புத்த பிஷுவை தம் கரங்களினால் பிடித்துக் கொண்டிருந்தார். கன்றுக்குட்டி மண்டபத்தின் உச்சியிலிருந்து உந்தி தள்ளப்பட்டதை பார்த்ததும் ஆகா என்று சத்தமிட்டு பிஷுவை பிடித்து கொண்டிருந்த பிடியை விட்டார். பிஷு அந்த கணமே வெள்ளத்தில் குதித்தார். படகோட்டி முருகய்யன் துடுப்பை படகில் போட்டுவிட்டு இளவரசரை கெட்டியாக பிடித்து கொண்டான். அவனை இளவரசர் கடும் கோபத்துடன் பார்த்துவிட்டு விடு என்று கையை உதறினார். அதற்குள் பிஷு 2 எட்டில் நீந்தி சென்று கன்றுக்குட்டியின் முன்னங்கால்கள் இரண்டையும் கெட்டியாக பிடித்து கொண்டார். கன்றுக்குட்டியும் உயிர் மீதுள்ள ஆசையினால் தலையை மட்டும் தண்ணீருக்கு மேலே வைத்துக் கொண்டிருக்க முயற்சி செய்தது. பிஷு கன்றுக்குட்டியை பிடித்து இழுத்து கொண்டு படகை நோக்கி வந்தார். இளவரசர் அவருக்கு கை கொடுத்து உதவினார். இருவருமாக சேர்ந்து முதலில் கன்றுக்குட்டியை படகில் ஏற்றினார்கள். பின்னர் இளவரசரின் உதவியினால் ஆச்சாரியா பிஷு படகில் ஏறிக்கொண்டார். இத்தனை நேரம் எப்படியோ சமாளித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டி ஒரு ஆட்டமாடியதும் கால் தடுமாறி தொப்பென்று விழுந்தது. நல்ல வேளையாக படகின் உள்புறத்திலே விழுந்தது. பிஷு அதன் அருகில் உட்கார்ந்தார். கன்றின் தலையை தம் மடி மீது எடுத்து வைத்துக் கொண்டு அதை தடவி கொடுக்க தொடங்கினார். குருதேவரே, சற்று முன்னால் சூடாமணி விகாரத்தில் புத்த பகவானின் சரணங்களை பிடித்து கொண்டு பிராண தியாகம் செய்ய பார்த்தீர்களே, அப்படி தாங்கள் செய்திருந்தால் இந்த வாயிலா ஜீவனை இப்போது காப்பாற்றியிருக்க முடியுமா என்று இளவரசர் கேட்டார். இளவரசே, நான் செய்ய இருந்த குற்றத்தை செய்யாமல் தடுத்தீர்கள். அதற்காக நன்றி உடையவன் ஆவேன். இந்த கன்றின் உயிரை காப்பாற்றியது என் மனதுக்கு நிம்மதி அளிக்கிறது. சூடாமணி விகாரம் இடிந்து தகர்ந்து போய்விட்டால் கூட இனி அவ்வளவு கவலைப்பட மாட்டேன் என்றார் பிஷு. ஆச்சாரியாரே, ஒரு கன்றின் உயிரை காப்பாற்றியதினால் எப்படி மன நிம்மதி பெறுகிறீர்கள்? இன்று இந்த புயலினால் எவ்வளவு ஜீவன்கள் கஷ்டப்படுகின்றன. எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள் கஷ்டப்படுகிறார்கள். எத்தனை வாயில்லா ஜீவன்கள், ஆடு மாடுகள், குதிரைகள், பறவைகள் உயிரை இழக்க நேரிடும். இந்த துன்பங்களுக்கெல்லாம் பரிகாரம் என்ன என்று கேட்டார் இளவரசர். இளவரசே, நம்மால் இயன்றதைத்தான் நாம் செய்யலாம். அதற்கு மேல் நாம் செய்யக்கூடியது ஒன்றும் இல்லை. இயற்கை சீற்றத்தை தடுக்கும் சக்தி நமக்கு இல்லை. புயல் காற்றை நாம் கட்டுப்படுத்த முடியுமா? பெருமழையை தடுக்க முடியுமா? அல்லது மழை பெய்யும்படி செய்யத்தான் முடியுமா? கடல் பொங்கி வரும்போது அதை நாம் தடுத்து நிறுத்தி விட முடியுமா? ஆகா, கடல்களுக்கு அப்பால் உள்ள கீழே தேசங்களில் எரிமலை நெருப்பை கக்குவதையும் பூகம்பம் நேர்ந்து பூமி பிளப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். அவற்றுக்கெல்லாம் நாம் என்ன செய்யலாம்? நம் கண்முன்னால் கஷ்டப்பட்டு தவிக்கும் ஜீவனுக்கு உதவி செய்யத்தான் நம்மால் முடியும். குருதேவரே, இயற்கை சீற்றங்கள் ஏன் உண்டாகின்றன? புயல் காற்றும் பூகம்பமும் ஏன் நிகழ்கின்றன? கொள்ளை நோய்கள் ஏன் வருகின்றன? அவற்றினால் மக்களும் மற்ற பிராணிகளும் அடையும் துன்பங்களுக்கு பொறுப்பாளி யார்? நம்மால் இயற்கையின் சீற்றங்களை தடுக்க முடியாது. ஆனால் கடவுளால் கூட முடியாதா? கடவுள் ஏன் இத்தகைய சீற்றங்களை தடுக்காமல் ஜீவராசிகள் இவற்றினால் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இளவரசர் கேட்டார். பொன்னியின் செல்வா, தாங்கள் இப்போது கேட்ட கேள்விக்கு ஆதி காலம் முதல் மகான்களும் முனிவர்களும் விடை சொல்ல முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அவை எல்லோருக்கும் திருப்தி அளிப்பதாக இல்லை. ஆகையினாலேயே புத்த பகவான் கடவுளை பற்றி ஏதும் சொல்லவில்லை.
கடவுளை பற்றிய ஆராய்ச்சியிலேயே இறங்கவில்லை. பிறருக்கு உதவி செய்யுங்கள், பிறருடைய கஷ்டங்களை போக்க முயலுங்கள். அந்த முயற்சியிலே தான் உண்மையான ஆனந்தம் அடைவீர்கள். அதிலிருந்து சுக துக்கங்களை கடந்த நிர்வாண நிலையை அடைவீர்கள் என்று புத்த பகவான் போதித்தார் என்று பிஷு கூறினார். படகு நந்தி மண்டபத்திலிருந்து மேற்கு திசையில் திரும்பி ஆனைமங்கலத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. பொன்னியின் செல்வரின் உள்ளம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது. சற்று முன் பிஷு வெளியிட்ட புத்த சமய கொள்கையோடு தமது முன்னோர்களின் சமய கொள்கையை அவர் மனதுக்குள்ளே ஒப்பிட்டு பார்த்தார். பிறருக்கு உதவி செய்யும் கடமையை சைவ வைணவ சமயங்களும் வற்புறுத்துகின்றன. ஆனால் அதே சமயத்தில் கடவுளிடம் நம்பிக்கை வைத்து பக்தி செய்யும் கடமையும் நம் முன்னோர்கள் வற்புறுத்தி இருக்கிறார்கள். கடவுளை சம்கார மூர்த்தியான ருத்திரனாகவும் கருணை மூர்த்தியான மகாவிஷ்ணுவாகவும் உருவம் கொடுத்து போற்றியிருக்கிறார்கள். கடவுளுக்கு ஜெகன்மாதா உருவம் கொடுத்து ஒரே சமயத்தில் அன்பே வடிவமான உமாதேவியாகவும் கொடூரமான பத்திரகாளியாகவும் இருக்க முடியுமா? ஏன் இருக்க முடியாது? பெற்ற குழந்தையை ஒரு சமயம் தாயார் அன்புடன் கட்டி தழுவி கொஞ்சுகிறாள். இன்னொரு சமயம் கோபித்துக் கொண்டு அடிக்கவும் செய்கிறாள். ஏன் அடிக்கிறாள் என்பது சில சமயம் குழந்தைக்கு புரிவதில்லை. ஆனால் அடிக்கும் தாயாருக்கு தன் பெற்ற குழந்தையிடம் அன்பு இல்லை என்று சொல்ல முடியுமா? இவ்வாறு இளவரசர் எண்ணிக்கொண்டிருந்தார். இருட்டுகிற சமயத்தில் படகு ஆனைமங்கலத்தில் இருந்த சோழ மாளிகையை அணுகியது. பொங்கி வந்த கடல் அந்த மாளிகையை எட்டவில்லை என்பதை படகில் வந்தவர்கள் கண்டார்கள். அரண்மனைக்கு அருகில் அமைந்திருந்த அலங்கார படித்துறையில் கொண்டு போய் முருகய்யன் படகை நிறுத்தினான். அதுவரைக்கும் இயற்கையும் படகில் சென்றவர்களிடம் ஓரளவு கருணை செய்தது. பெரும் புயல் அடித்து கடல் பொங்கி வந்தாலும் பெரும் மழை மட்டும் பெய்ய தொடங்கவில்லை. சிறு தூற்றலோடு நின்றிருந்தது. படகு அரண்மனை ஓரத்தில் வந்து நின்ற பிறகுதான் பெருமழை பிடித்து கொண்டு பெய்ய ஆரம்பித்தது. ஆனைமங்கலத்து அரண்மனை காவலன் அரண்மனையின் முன்வாசலில் கையில் ஒரு தீவர்த்தியை பிடித்து கொண்டு நின்றான். சுற்றுப்புறங்களிலிருந்து அன்று இரவு அடைக்கலம் புகுவதற்காக ஓடி வந்திருந்த ஜனங்களோடு அவன் பேசிக் கொண்டிருந்தான். படகு ஒன்று வந்து படித்துறையில் நின்றதை கண்டதும் காவலன் தீவர்த்தியை தூக்கி பிடித்தான். பொன்னியின் செல்வரின் திருமுகம் அவன் கண்ணில் பட்டது. உடனே மற்றதையெல்லாம் மறந்துவிட்டு படித்துறையை நோக்கி ஓட்டமாக ஓடினான். இதற்குள் படகிலிருந்து இளவரசரும் ஆச்சாரிய பிஷுவும் படிக்கட்டில் இறங்கினார்கள். கன்றை மெல்ல பிடித்து கரையில் இறக்கிவிட்டார்கள். காவலன் இளவரசரின் காலில் விழப்போனான். அவர் அவனை பிடித்து தடுத்தார். காவலன் கையில் இருந்த தீவர்த்தி கால்வாயில் விழுந்து ஒரு கணம் சுடர்விட்டு எரிந்துவிட்டு மறைந்தது. இளவரசே, சூடாமணி விகாரத்தை பற்றி நானே கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். தாங்கள் இங்கே வந்துவிட்டது மிகவும் நல்லதாய் போய்விட்டது என்றான் காவலன். நான் சூடாமணி விகாரத்தில் இருப்பது உனக்கு தெரியுமா என்று இளவரசர் கேட்டார். தெரியும் இளவரசே, இளைய பிராட்டியும் கொடும்பாளூர் இளவரசியும் வந்திருந்த போது தெரிந்து கொண்டேன். யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இளைய பிராட்டி பணித்துவிட்டு சென்றார். அதை இன்னமும் நீ நிறைவேற்றத்தான் வேண்டும். மாளிகை வாசலில் கூடியிருப்பவர்கள் யார்? இளவரசே, கடற்கரை ஓரத்து கிராமங்களில் கடல் புகுந்து விட்டதால் ஓடி வந்தவர்கள். இரவு தங்குவதற்கு இடம் கேட்டு கொண்டிருந்தார்கள்.
அந்த சமயம் தாங்கள் வந்தீர்கள். அவர்களை விரட்டி விடுகிறேன். வேண்டாம், அவர்கள் எல்லோரும் இருக்கவும் படுக்கவும் இடம் கொடு. உணவுப் பொருட்கள் இருக்கும் வரையில் சமையல் செய்து சாப்பிடவும் கொடு. ஆனால் என்னை பற்றி அவர்களிடம் சொல்ல வேண்டாம். உன் தீவர்த்தி கால்வாயில் விழுந்து அணைந்ததும் நல்லதாய் போய்விட்டது. எங்களை வேறு வழியாக அரண்மனை மேல் மாடத்துக்கு அழைத்து கொண்டு போ என்றார் இளவரசர். அவர்கள் அரண்மனைக்குள் பிரவேசித்ததும் புயல் காற்றோடு பெருமழையும் சேர்ந்து கொட்டத் தொடங்கியதும் சரியா இருந்தன. அன்று இரவு நாகைப்பட்டினம் முழுவதுமும் அதன் சுற்றுப்புறங்களும் ஒரே அல்லலோ கல்லலோமாக இருந்தன. அவரவர்களுக்கு உயிர் பிழைத்திருந்தால் போதும் என்ற நிலைமையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வதும் இயலாத காரியமாயிருந்தது. ஆயினும் புத்த பிஷுக்கள் நாகைப்பட்டினத்தின் வீதிகளில் அலைந்து ஜனங்களுக்கு இயன்றவரை உதவி புரிந்து வந்தார்கள். அதே இரவில் ஆச்சாரிய பிஷுவும் பொன்னியின் செல்வரும் ஆனைமங்கலம் சோழ மாளிகைக்குள் வெகு நேரம் கண் விழித்திருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த கடும் புயலினால் கடல் பொங்கியதால் கடற்கரை ஓரத்து மக்கள் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களுக்கு உள்ளாவார்கள் என்பதை பற்றி பேசி பேசி கவலைப்பட்டார்கள். அரண்மனை மணியக்காரனை இளவரசர் அழைத்து அரண்மனை களஞ்சியங்களில் தானியம் எவ்வளவு இருக்கிறது என்றும் பொக்கிஷத்தில் பணம் எவ்வளவு இருக்கிறது என்றும் விசாரித்தார். களஞ்சியங்கள் நிறைய தானியம் இருக்கிறதென்று தெரிந்தது. திருநாகை காரகோணத்தில் நீலாயத்தாட்சி அம்மனின் ஆலயத்தை புதுப்பித்து கருங்கல் திருப்பணி செய்வதற்காக செம்பியன் மாதேவி அனுப்பி வைத்த பொற்காசுகள் 12 செம்பு குடங்கள் நிறைய இருப்பதாகவும் தெரிந்தது. குருதேவரே, புத்த பகவானுடைய சித்தத்துக்கு உகந்த கைங்கரியத்தை தாங்கள் செய்வதற்கு வேண்டிய வசதிகள் இருக்கின்றன. அரண்மனை களஞ்சியங்களில் உள்ள தானியம் முழுவதையும் ஏழைகளுக்கு உணவளிப்பதில் செலவிடுங்கள். செப்பு குடங்களில் உள்ள பொற்காசுகள் அவ்வளவையும் வீடு இழந்தவர்களுக்கு விநியோகம் செய்யுங்கள் என்றார் இளவரசர் பொன்னியின் செல்வர். இளவரசே, அது எப்படி நியாயமாகும்? தானியத்தையாவது உபயோகிக்கலாம். தங்கள் பெரிய பாட்டியார் செம்பியன் மாதேவியார் ஆலய திருப்பணிக்காக அனுப்பியுள்ள பணத்தை வேறு காரியத்துக்காக செலவு செய்யலாமா? அந்த மூதாட்டி வருத்தப்பட மாட்டாரா என்று கேட்டார் ஆச்சாரிய பிஷு. ஆச்சாரியாரே, என் பெரிய பாட்டிக்கு நான் சமாதானம் சொல்லிக் கொள்வேன். இப்பொழுது இந்த பணத்தை ஏழை எளியவர்களின் துயரத்தை துடைப்பதற்காக செலவு செய்வேன். வருங்காலத்தில் என் பாட்டியாரின் உள்ளம் மகிழ்ந்து பூரிக்கும்படி இந்த சோழ நாடெங்கும் நூறு நூறு சிவாலயங்களை எழுப்பிக் கொடுப்பேன். நாடெங்கும் நூறு நூறு சிவாலயங்களை எழுப்பிக் கொடுப்பேன். பெரிய பெரிய கோபுரங்களை அமைப்பேன். இந்த மாதிரி கடல் பொங்கி வந்தாலும் மூழ்கடிக்க முடியாத உயரமுள்ள ஸ்தூபங்களை எழுப்புவேன். தஞ்சை மாநகரில் தாட்சிணமலை என்று சொல்லும்படி உயரம் பொருந்திய கோபுரத்துடன் பெரியதொரு கோயிலை கட்டுவேன். ஐயா, இன்று மூழ்கி போன சூடாமணி விகாரம் மண்ணோடு மண்ணாய் போனாலும் கவலைப்பட வேண்டாம். அதற்கு அருகாமையில் கல்லினால் திருப்பணி செய்து பிரளயம் வந்தாலும் அசைக்க முடியாத பெரிய சூடாமணி விகாரத்தை எழுப்பி கொடுப்பேன் என்று இளவரசர் ஆவேசம் ததும்ப கூறினார். பொன்னியின் செல்வா, வருங்காலத்தை பற்றி தாங்கள் இத்தனை உற்சாகத்துடன் பேசுவது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது என்றார் பிஷு. குருதேவா, இந்த உலகில் நான் ஜீவித்திருந்து ஏதோ பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்பது இறைவனுடைய சித்தம். ஆகையினாலேயே என் உயிருக்கு நேர்ந்த எத்தனையோ அபாயங்களில் இருந்து என்னை காப்பாற்றி இருக்கிறார். இன்றைக்கு கூட பாருங்கள், இந்த முருகையன் எப்படியோ நல்ல சமயத்தில் வந்து சேர்ந்தான். இல்லாவிடில் தாங்களும் நானும் சூடாமணி விகாரத்துக்குள்ளேயே இருந்திருப்போம். கடல் பொங்கி வந்து இவ்வளவு சீக்கிரத்தில் விகாரத்தை மூழ்கடித்து விடும் என்று எண்ணியிருக்க மாட்டோம். இளவரசே, அது உண்மைதான். 500 ஆண்டுகளாக நடவாத சம்பவம் இன்று பிற்பகலில் நடந்துவிடும் என்று யார் எதிர்பார்த்திருக்க முடியும்? கருணை கடலாகிய புத்த பகவான் பொங்கி வந்த கடலின் கோபத்திலிருந்து தங்களை காப்பாற்றினார். தங்கள் மூலம் என் அற்பமான உயிரையும் காத்தருளினார். தாங்கள் செய்ய உத்தேசிக்கும் காரியத்தை நான் பூரணமாக ஒத்துக்கொள்கிறேன். அரசாங்க பொக்கிஷத்தில் இருந்து எடுத்து செலவு செய்தால் தன அதிகாரி பெரிய பழுவேட்டரையர் கோபம் கொள்வார். ஆலய திருப்பணிக்காக விநியோகிப்பதை குறித்து தங்கள் திருப்பாட்டியார் கோபித்துக் கொள்ள மாட்டார். அவ்விதம் தாங்கள் செய்வது நல்லது. ஆனால் இந்த மகத்தான புண்ணிய காரியத்தை தாங்களே முன்னின்று நடத்துவது அல்லவா பொருத்தமாயிருக்கும்? இந்த ஏழை சந்நியாசி பெரிய பொறுப்பை ஏற்க முடியாது. குருதேவரே, நான் முன்னின்று நடத்தினால் என்னை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். என்னை நான் இந்த சமயம் ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி கொள்வதால் நாட்டில் குழப்பமும் கலகமும் விளையலாம் என்று அறிவில் சிறந்த என் தமக்கையார் கருதுகிறார். நான் மறைந்திருப்பதினால் யாருக்கும் எத்தகைய தீமையும் இல்லை. ஆகையால் புயலின் கொடுமையால் கஷ்டப்பட்டு தவிக்கும் மக்களுக்கு தாங்கள் தான் அரண்மனையில் உள்ள பொருளை கொண்டு உதவி புரிய வேண்டும் என்றார் இளவரசர். பொன்னியின் செல்வா, என் மனம் எதனாலோ மாறிவிட்டது. தங்களை வெளியிட்டுக் கொண்டு மக்களுக்கு உதவி செய்ய இதுவே சரியான தருணம் என்று என் மனதில் உதித்திருக்கிறது. அதுவே புத்த பகவானுடைய சித்தம் என்று கருதுகிறேன் என்றார் பிஷு. இந்த சமயம் யாரோ விம்மும் குரல் கேட்டு இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார்கள். முருகையன் ஒரு மூலையில் உட்கார்ந்து முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தான். இளவரசர் அவனிடம் சென்று கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்தார். முருகையா, இது என்ன, ஏன் அழுகிறாய் என்று இளவரசர் கேட்டார். என் மனைவி என்று தடுமாற்றத்துடன் கூறி முருகையன் மேலும் விம்மினான். ஆம், உன் மனைவியை நாங்கள் அடியோடு மறந்துவிட்டோம். அவள் இன்றிரவு புயலிலும் மழையிலும் என்ன ஆனாளோ என்று உனக்கு கவலை இருப்பது இயல்புதான். ஆயினும் இந்த நள்ளிரவு நேரத்தில் செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. பொழுது விடிந்ததும் உன் மனைவியை தேடி கண்டுபிடிக்கலாம் என்றார் இளவரசர். இளவரசே, அதற்காக நான் வருந்தவில்லை. அவளுக்கு ஆபத்து ஒன்றும் நேர்ந்திருக்காது. இதை போல் எத்தனையோ பயங்கரமான புயலையும் வெள்ளத்தையும் அவள் சமாளித்திருக்கிறாள் என்றான் முருகையன். முருகையா, பின் எதற்காக அழுகிறாய் என்று இளவரசர் கேட்டார். இளவரசே, அவளை பற்றி நான் சந்தேகப்பட்டதை நினைத்து வருத்தப்படுகிறேன். அவள் தான் என்னை வற்புறுத்தி கோடிக்கரையில் இருந்து இங்கே அழைத்து கொண்டு வந்தாள். தாங்கள் சூடாமணி விகாரத்தில் இருக்கக்கூடும் என்று அவள் தான் சொன்னாள். அவளுடைய கட்டாயத்துக்காகவே நான் வந்தேன். தங்களுக்கு ஏதோ தீங்கு செய்ய நினைக்கிறாளோ என்று கூட பயந்தேன். அது எவ்வளவு பிசகு என்று இப்போது தெரிந்தது. சற்று முன்னால் தாங்கள் இந்த படகோட்டி ஏழையை குறித்து பாராட்டி பேசினீர்கள். கடவுள் என் மூலம் தங்கள் உயிரை காப்பாற்றியதாக கூறினீர்கள். ஆனால் என்னை இந்த காரியத்துக்கு தூண்டியவள் என் மனைவி. அவளை பற்றி சந்தேகித்தோமே என்று நினைத்த போது என்னை மீறி அழுகை வந்துவிட்டது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இளவரசர் பொன்னியின் செல்வரின் உள்ளத்தில் வேறொரு சந்தேகம் இப்போது உதித்தது. அப்பனே, உன் மனைவி மிக்க உத்தமி. அவளை பற்றி நீ சந்தேகித்தது தவறுதான். ஆனால் அவளுக்கு நான் இங்கே இருப்பது எப்படி தெரிந்தது என்று கேட்டார். இளவரசே, என் அத்தையும் என் தங்கை பூங்குழலியும் நாகைப்பட்டினத்துக்கு படகில் புறப்பட்டார்கள். அதிலிருந்து என் மனைவி ஒருவாறு யூகித்து தெரிந்து கொண்டாள். முருகையா, எந்த அத்தை என்று இளவரசர் பரபரப்புடன் கேட்டார். இளவரசே, ஈழத்தீவில் தங்களை பல முறை அபாயங்களிலிருந்து காப்பாற்றிய ஊமை அத்தை தான். முருகையா, அவர்கள் இப்போது எங்கே? உன் அத்தையும் பூங்குழலியும் என்ன ஆனார்கள்? இங்கே புறப்பட்டு வந்தார்கள் என்று கூறினாயே. இளவரசே, புறப்பட்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் பிரயாணம் தடைப்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டு மேலும் முருகையன் விம்மி விம்மி அழத் தொடங்கினான். பொன்னியின் செல்வர் மிக்க கவலை அடைந்து அவனை சமாதானப்படுத்தி விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். ஈழத்து அரசியை யாரோ மூர்க்கர்கள் பலவந்தமாக பிடித்து கொண்டு போனதை அறிந்ததும் இளவரசருக்கு வந்த கோபத்துக்கு அளவில்லை. அவர்களை ராக்கம்மாள் தடுக்க பார்த்தாள் என்றும் அதற்காக அவளை அடித்து மரத்தில் சேர்த்து வைத்து கட்டிவிட்டு போனார்கள் என்றும் அறிந்தபோது ராக்கம்மாளின் மீது ஏற்பட்டிருந்த சந்தேகம் நீங்கிவிட்டது. இளவரசருக்கு அவள் மீது இப்போது மதிப்பும் அபிமானமும் வளர்ந்தன. குருதேவரே, கேட்டீர்களா? இந்த உலகத்தில் நான் போற்றும் தெய்வம் ஒன்று உண்டு என்றால் ஈழத்தரசியாகிய மந்தாகினி தேவிதான். அந்த ஊமை மாதரசிக்கு எந்த விதமான தீங்கும் செய்தவர்களை நான் மன்னிக்க முடியாது. பழுவேட்டரையர்கள் என்னை சிறைப்படுத்த கட்டளை பிறப்பித்தது குறித்து நான் சிறிதும் கோபம் கொள்ளவில்லை. ஆனால் ஊமை ராணிக்கு ஏதேனும் அவர்கள் தீங்கு செய்திருந்தால் ஒரு நாளும் என்னால் பொறுக்க முடியாது. பழுவேட்டரையர் குலத்தை அடியோடு அழித்துவிட்டு மறு காரியம் பார்ப்பேன். என்னை பெற்ற அன்னையும் என் சொந்த தந்தையும் ஈழத்து அரசிக்கு தீங்கு செய்திருந்தாலும் அவர்களை என்னால் மன்னிக்க முடியாது. குருதேவரே, நாளைக்கே நான் தஞ்சாவூருக்கு பிரயாணப்பட போகிறேன். வியாபாரியைப் போல் வேடம் போட்டு இந்த படகோட்டி முருகையனை துணைக்கு அழைத்து கொண்டு கிளம்ப போகிறேன். ஈழத்தரசியை பற்றி அறிந்து கொண்டால் அன்றி என் மனம் இனி நிம்மதி அடையாது. ஆச்சாரியாரே, புயலினால் கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் கைங்கரியத்தை தாங்கள் தான் நடத்த வேண்டும். தங்கள் பெயரால் நடத்த பிரியப்படாவிட்டால் ஈழத்து நாச்சியார் அரசாலை என்று வைத்து நடத்துங்கள். ஈழத்தரசி புத்த மதத்தில் பற்று கொண்டவர் என்பது தங்களுக்கு தெரியுமோ என்னமோ? பூதத்தீவு என்று மக்கள் அழைக்கும் போதத்தீவில் உள்ள புத்த பிஷுக்களின் மடத்திலே தான் அவர் சாதாரணமாக வசிப்பது வழக்கம் என்றார் இளவரசர். புத்த பிஷுவும் இதற்கு மாறு சொல்லாமல் ஒப்புக்கொண்டார். மறுநாள் புயலின் உக்கிரம் தணிந்தது. பொங்கி வந்த கடலும் பின்வாங்கி சென்றது. நாகைப்பட்டினம் நகரில் பாதி வீடுகளுக்கு மேல் கூரைகளை இழந்து குட்டி சுவர்களாக நின்றன.
அந்த வீதிகளில் ஒன்றில் இளவரசர் அருள்மொழிவர்மர் வியாபாரியின் வேடத்தில் தோளில் ஒரு மூட்டையை சுமந்து நடந்து கொண்டிருந்தார். அவர் பின்னால் முருகய்யன் இன்னும் ஒரு பெரிய மூட்டையை சுமந்து நடந்து கொண்டிருந்தான். புயலினாலும் வெள்ளத்தினாலும் நேர்ந்திருந்த இடங்களை பார்த்து கொண்டு அவர்கள் போனார்கள். இடிந்த வீடு ஒன்றின் சுவரின் மறைவிலிருந்து ஒரு பெண் அவர்கள் வருவதை பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் முருகையனின் மனைவி ராக்கம்மாள்தான். இளவரசரும் முருகையனும் அவள் நின்ற இடத்துக்கு அருகில் வரும் வரையில் அவள் பொறுமையோடு காத்திருந்தாள். திடீரென்று வெளிப்புறப்பட்டு ஓடி வந்து இளவரசரின் முன்னால் வந்து காலில் விழுந்தாள். முருகையன் அவளுடைய கவனத்தை கவர முயன்றான். உதட்டில் விரலை வைத்து சைகை செய்தான். உஷ் என்று எச்சரித்தான். ஒன்றும் பயன்படவில்லை. சக்கரவர்த்தி திருமகனே, வீராதி வீரனே, பொன்னியின் செல்வா, சோழ நாட்டின் தவ புதல்வா, சூடாமணி விகாரத்தில் மூழ்கி போய்விடாமல் தாங்கள் பிழைத்து வந்தீர்களா? என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன என்று கூச்சலிட்டாள். வீதியில் அந்த சமயம் அங்கும் இங்கும் போய்க் கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேருடைய கவனமும் இப்பொழுது இளவரசரின் மீது திரும்பின.